Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற படத்தோட பேர் வந்து த ப்ரெஸ்டீஜ். இது வந்து இதுவும் நேயர் விருப்பம் தான். நேயர் விருப்பத்துக்கு இணங்க த ப்ரெஸ்டீஜ் அப்படின்ற இந்த படத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். ரொம்ப அருமையான படம். ஹியூ ஜாக்மன் ஒருத்தரும், பேருக்கு கிறிஸ்டோபர் பேல்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் ஹாலிவுட்ல மிக புகழ்வா புகழ்பெற்ற கிறிஸ்டியன் பேல்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் ரொம்ப புகழ்பெற்ற நடிகர்கள் தான். இந்த படத்தை இயக்கியவர் வழக்கம் போல நமது நோலன். அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த க படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதியவர் அவர்களோட சகோதரராகிய ஜானத்தன் நோலன். சரியா? கிறிஸ்டோபர் நோலன் படத்தை இயக்கியவர், கதை எழுதியவர் அவரது சகோதரர். அவரோட சகோதரருக்கு இன்னொரு விஷயமும் இருக்கு. அதை பத்தி இன்னொரு நாள் நம்ம பேசுவோம். இப்போதைக்கு அது என்னங்கிறத மட்டும் சொல்றேன். அவர் வந்து ஒரு வெப் சீரிஸ் ஒன்று இயக்கியிருக்கார். பர்சன் ஆஃப் பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டா பர்சன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நினைக்கிறேன். இந்த பர்சன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர், ரொம்ப அருமையான ஒரு தொடர் அது. அதை பற்றி இன்னொரு நாள் நம்ம பேசுவோம். இப்போ ப்ரெஸ்டீஜை பற்றி பார்ப்போம். இந்த படத்தோட க கதை வந்து என்னன்னா, ஒரு மெஜிஷியன்ட்ட வேலை பார்க்குற ரெண்டு மெஜிஷியன்ஸுக்கு நடுவில் நடக்கிற சண்டை, போட்டி, பொறாமை, இதுதான் வந்து அந்த படத்தோட அடிப்படை. அது ஏன் ப்ரெஸ்டீஜ்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. மேஜிக் ஷோ நீங்கள் பல இடங்களில் பார்த்துருப்பீங்க. திடீர்னு ஒரு விஷயத்தை அப்படி காணாமல் பண்ணிடுவாங்க. அப்படி காணாமல் பண்ணுறது மட்டும் மேஜிக் கிடையாது. அந்த காணாமல் போன பொருளை வேறு ஒரு இடத்துல இருந்து கொண்டு வரணும். புரியுதுங்களா? அதாவது இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன குருவி இருக்கும். அந்த படத்துலேயே காட்டுவாங்க. ஒரு குருவி இருக்கும். அந்த குருவியை வந்து ஒரு டப்பாவில் வைப்பாங்க. வச்சுட்டு மூடிட்டு திறப்பாங்க. திறந்தா குருவி காணாமல் போயிடும். காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. மறுபடியும் அந்த குருவி வந்து வேற ஒரு இடத்துல இருந்து எடுத்து காட்டுவார், பத்தியா இங்கே வந்துருச்சு பாரு அப்படின்னு. அதுதான் வந்து அந்த கடைசி ஆக்ட் இருக்குல்ல, ஒரு சீனை கிரியேட் பண்றது, அதில் ஒரு பொருளை காணாம போக வைக்கிறது, காணாமல் போன பொருளை வேறு ஒரு இடத்துல இருந்து மறுபடியும் கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் வந்து ப்ரெஸ்டீஜ் அப்படின்னு மேஜிக்ல சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ரெண்டு நண்பர்களுக்கும் சின்ன வயசுலேருந்தே தகராறு நடந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு பேரும் எதை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்ஃபெக்டான டெலிபோர்டேஷன். டெலிபோர்டேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ இந்த ரூம்ல ஒரு ஆள் இருப்பாரு, திடீர்னு அவரை வேற ஒரு ரூம்ல இங்க இருந்து அப்படியே மாயமா மறைய வச்சு வேற ஒரு ரூம்ல இருந்து வர வைக்கிறது. அதாவது முதல்ல இந்த இடத்துல மறைய வைக்கிறது, அதன் பிறகு அவரை வேற ஒரு இடத்துல கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு வேலையை செஞ்சாதான் அதுக்கு பேரு, அதுதான் டெலிபோர்டேஷன் அப்படின்னு சொல்லி மேஜிக்ல சொல்லுவாங்க. அதை செய்வதற்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அதுல ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாரு, ஒரு பர்ஃபெக்டான டெலிபோர்டேஷன் மாதிரி ஒன்று செஞ்சிருவார். அது எப்படி பண்ணியிருப்பாருன்னா, பாடி டபுள், அவரை போன்ற உ- உருவத்தை கொண்ட வேறொருவரை வச்சுக்கிட்டு அதன் ம- அவரை உ- உள்ள- இவர் ஒரு இடத்துல மறைய, இங்க ஒரு பெட்டி இருக்கும், இந்த சைட்ல அந்த அறையிலேயே இன்னொரு மூ- மூலையில இன்னொரு பெட்டி இருக்கும். இந்த பெட்டி கா ரெண்டு பெட்டியுமே காலியா இருக்கும். முதல்ல ஒரு பெட்டிக்குள்ள இவர் போவார், மூடுவாங்க. அப்புறம் இந்த பெட்டியும் மூடுவாங்க. அப்புறம் இந்த பெட்டியை திறந்தா இவர் காணாம போயிடுவாரு. அப்புறம் இந்த பெட்டியை திறந்தா அதுக்குள்ள அவர் வந்துடுவார். ரெண்டு பெட்டிக்கும் எந்த கனெக்ஷனும் இல்லை. அதெல்லாம் முதல்ல தூக்கி காமிச்சிருவாங்க, பெட்டியெல்லாம் வந்து தனித்தனியாக தான் இருக்கு, அதுக்குள்ள ரெண்டு கனெக்ஷன் இல்லைன்னு. ஆனா அவர் பண்ற மேஜிக் வந்து டெலி பாடி டபுள் வச்சு தான் பண்ணியிருப்பார். பதிலுக்கு இந்த ஆள் என்ன பண்ணுவான், அவனை எக்ஸ்போஸ் பண்ணிடுவான். எக்ஸ்போஸ் பண்ண உடனே என்ன பண்றதுன்னு புரியாம கடைசியில் அவர் வந்து சிறைக்கு போயிடுவாரு. அந்த மாதிரிலாம் வரும். அதுக்கப்புறம் அவரோட புக்கெல்லாம் எடுத்து இவர் படிச்சுட்டு இருப்பாரு. இவர் அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாருன்ற மாதிரிலாம் நிறைய போகும். இதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, முக்கியமா ஒரு கேரக்டரை உள்ள கொண்டு வருவாங்க. என்ன கேரக்டர்? நிக்கோலாய் டெஸ்லா. நம்ம எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்போம், டெஸ்லா அப்படின்னு அமெரிக்காவில் இருந்த மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி. ஆள இவர் எடிசன்ட்ட வேலை பார்த்தவர். அப்புறம் அவரே தனியாக போய் பல்வேறு விஷயங்களை கண்டுபிடிச்சவர். இப்போ நாம பயன்படுத்தக்கூடிய இந்த ஏசி கரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டையும் கண்டுபிடிச்சவர் வந்து டெஸ்லா தான். இந்த ஆங்கிலர் அப்படின்ற இவன் தான் என்ன பண்ணுவான், நேராக போய் டெஸ்லாவை மீட் பண்ணுவான். மீட் பண்ணி, எனக்கு எப்படியாவது ஒரு, நீங்கள் ஒரு பெரிய சயின்டிஸ்ட் தானே, எனக்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு ஒரு கருவி ஒன்று செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். அவரும் பல நாள் உட்காந்து முயற்சி பண்ணுவார், என்னெல்லாமோ பண்ணி பார்ப்பாரு, ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அவர் வீட்டுக்கு வா- வாசல்ல பார்த்தா நிறைய கருப்பு கலர் பூனையாக சுற்றிட்டு இருக்கும். அப்போ இதை பற்றி கேட்பா, அது அப்புறம் சொல்கிறேன் அப்புறம் சொல்கிறேன் அவர் போயிடுவார். அப்புறம் ஒரு நாள் வந்து ரொம்ப வற்புறுத்தி கேட்டோடனே அவர் சொல்றாரு, என்கிட்ட ஒரு மிஷின் இருக்கு, அந்த மிஷின் என்ன பண்ணும்னா இன்னொரு ஆளை உருவாக்கும். அதாவது ஒரு ஆ ஒரு உயிரை வந்து அப்படியே குளோனிங் மாதிரி உருவாக்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அதை வச்சு செஞ்சும் காட்டுவார். அதாவது அந்த பூனையை உள்ள வச்சுட்டு மூடிடுவார். மூடிட்டு இன்னொரு இடத்துல அடிப்பார். அந்த ஒளி எங்கே போய் விழுதோ அந்த இடத்துல அந்த பூனை மறுபடியும் உருவாயிடும். இந்த பாக்ஸ் திறந்தா பாக்ஸ்குள்ளே இந்த பூனை உயிரோட தான் இருக்கும், செத்துல போகாது. இந்த பூனை அப்படியே இருக்கும், இன்னொரு பூனையை உருவாக்கிடும். உடனே அவர் போய் க கம்பல் பண்ணி, எனக்கு அந்த பூனையே வேணும், எனக்கு நீ பண்ணி கொடு அப்படி, அந்த சாரி மன்னிக்கணும், அதே இயந்திரமே எனக்கு வேணும், நீங்கள் மறுபடியும் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். சரி, அவர் வந்து சரி செஞ்சு கொடுக்குறேன், ஆனால் இதை வந்து பார்த்துக்கோ, இது வந்து ரொம்ப க கஷ்டமான ஒரு விஷயம், ஏதாவது பெரிய பிரச்சனையும் ஆகிடக்கூடாது. ஒரே ஆள் பல இடத்துல இருந்தான்னா மனிதர்கள்ட்ட பயன்படுத்திடாத, பயன்படுத்தினா ஒரே ஆள் பல இடத்துல இருப்பான். அப்படி இருந்ததுன்னா பல குற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, என்ன மாதிரியே ஒரு ஆளை உருவாக்கி ஒருத்தனை போய் பேங்க்ல கொள்ளையடிக்க சொல்லிட்டு அதே நேரத்தில் நான் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட போய் வம்பிழுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து அந்த பேங்க்ல கொள்ளையடிச்சது நான் இல்லவே இல்லைன்னு சொல்லிடலாம்ல. அந்த மாதிரிலாம் விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால நீ இதை ஜாக்கிரதையாக பயன்படுத்துன்னு சொல்லி தான் அவர் கொடுத்துருப்பாரு. இவர் வந்து ரொம்ப நாளாக மேஜிக் ஷோவே பண்ணாமல் இருந்தார்ல, அவர் வந்து நான் பர்ஃபெக்டான ஒரு மேஜிக் ஷோ பண்ணி காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பான்சர் ஒருத்தரை பிடிச்சி அது மாதிரி செஞ்சு காட்டுவார் ஸ்டேஜில். இங்கே பாருங்க, இதுதான் ஃபைனல் ஆக்டு அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸை வச்சு அதில் வந்து என்ன இது என்ன கை விலங்கெல்லாம் போட்டு கால் விலங்கெல்லாம் போட்டு கட்டி வச்சுட்டு மூடி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அவங்களோட அசிஸ்டண்ட்டை சொல்லி வச்சிருப்பார். மூடி வச்சுட்டு ஒரு பட்டனை கொடுத்துருப்பார், இந்த பட்டனை அமுக்குங்க. அமுக்குனா அந்த பாட் பாக்ஸை த திறந்து பா அமுக்கிட்டு திறந்து பாருங்க. அமுக்கிட்டு திறந்து பார்த்தா உள்ள ஆள் இருக்க மாட்டார். ஆ வெளியே போயிட்டார். சரி, அது வேற சந்தோஷம், ஏன்னா கை விலங்கு போட்டிருக்கு, கால் விலங்கும் போட்டிருக்கு, இதுக்கு நடுவில் அவர் எப்படி காணாமல் போனார் அப்படின்னு. காணாமல் போயிட்டாருன்றது ஃபர்ஸ்ட் ஆக்டை முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது என்ன ஆகும்னா, கேலரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தியேட்டரில் ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி கேலரி இருக்கும்ல, அந்த கேலரியிலேருந்து அவன் வெளியே வருவான். ஸோ அந்த ஸ்பான்சர் பார்த்து மிரண்டுருவார், ரொம்ப அட்டகாசமாக பண்ணிட்டப்பா, சூப்பர், அப்போ இதுக்கு வந்து பெரிய அளவில் பிக்கப் ஆகிடும் இந்த ஷோ அப்படின்னு சொல்லி அவர் ஸ்பான்சர் பண்ணி எல்லாம் பண்ணுவார். அப்போ இந்த ஷோ அந்த காணாமல் போனவன் எங்கே போனான்னு யாருக்குமே தெரியாது. அப்போ ஒரு நாள் வந்து இது இந்த ஷோ ஓடிட்டே இருக்கும்போது அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான்ல, அந்த அவருக்கு ரைவலாக இருந்த ஒரு ஆள், அவன் வந்து பார்க்க வருவான். வந்த உடனே அவனை பார்த்துட்டு இவருக்கு கொஞ்சம் குஷி ஆகிட்டு, வா வந்து நீயே எனக்கு எல்லாத்தையும் பண்ணி கட்டி விடு அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி கட்டின உடனே அதே மாதிரி காணாமல் போயிடும். காணாமல் போயிட்டு இவர் வெளியே இருந்து வருவார். இவன் மேஜிக்காரன்ல, இவனுக்கு வந்து இது என்னதான் நடந்திருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஸ்டேஜுக்கு கீழே போயிடுவான். ஸ்டேஜுக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கண்ணாடி தொட்டி இருக்கும், ஃபுல்லாக தண்ணி நிரப்பப்பட்ட கண்ணாடி தொட்டி. அந்த தொட்டிக்குள்ளே இவன் இந்த மேலே பாக்ஸில் வச்சிருந்தான்ல, அவன் உள்ளே போய் விழுந்து மூச்சு அடைச்சி செத்துருவான். இதை சாவறத நேருக்கு நேராக இவன் பார்ப்பான். அப்போ அவன் அங்கேருந்து வந்துடுவான். அங்கே வந்துட்டான்னாலும் இங்கே இருக்கான்னா பார்த்தா இங்கே செத்து தான் கிடக்குறான். அப்போ இது எப்படி நடந்தது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த குளோனிங் மிஷினை பயன்படுத்தி ஒவ்வொரு ஷோலையும் தன்னை தானே இவர் கொண்டு கொலை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
புரியுதுங்களா? தன் அதாவது ஒரு க்ளோன் உருவாகும். அந்த க்ளோன் வந்து மறுநாள்ல வந்து மேஜிக்கை கண்ட்ரோ கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த ஒரிஜினல் அன்னைக்கு காலையிலேருந்து ஷோ பண்ணிட்டு இருந்த ஆள் வந்து உள்ள விழுந்து செத்துருவான். இதை வந்து அந்த தியேட்டருக்கு பின்னாடி ஒரு குடோன்ல வரிசையா பொட்டி பொட்டியா அடுக்கி வச்சிருப்பாங்க. எத்தனை ஷோ நடந்ததோ அத்தனை பா பாக்ஸ் இருக்கும். எல்லாத்துலேயும் அந்த செத்து போனவனோட பாடி இருக்கும். எப்படியாவது தன்னுடைய புகழை மறுபடியும் பெற வேண்டும் அப்படின்றதுக்காக தன்னை கொல்வதற்கு கூட, தற்கொலை செய்து கொள்ள கூட அவர் தயங்கவே இல்லை. ஏன்னா அந்த லிவரை நீங்கள் அமுக்கின உடனே என்ன ஆகும்னா, அந்த கீழே இருக்கிற இது விலகிரும். விலகின உடனே இந்த மேலே நிற்கிற ஆள் வந்து தண்ணி தொட்டிக்குள்ளே விழுந்துருவான். கை கால்லாம் விலங்கு போட்டிருக்கிறதுனால த- நீச்சல் அடிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. உள்ள மூச்சு முட்டி செத்துருவான். இந்த மிஷின் உருவாக்குன க்ளோன் வெளியே இருந்து வரும் அப்படிங்கிறது கடைசியாக தான் நமக்கு ரிவீல் ஆகும். ஆக இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமாக எல்லாரும் பா பார்க்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்த இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படம். நீங்களும் பாருங்க. ஓடிடி தளங்கள்லேயே அந்த படம் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்கும். அஹ் வேறு என்ன படங்களை பற்றி பேசலான்றதையும் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ரிவ்யூ குறித்தான உங்களது கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.